இப்படியே கத்திக்கொண்டு மயங்கிடுவார்.
இப்படி கத்திக்கொண்டு மயங்கிடு. எவ்வளோ காலம்?
இப்போ பிறந்ததிலிருந்து 1.5 வயசு.
1.5 வயசு சும்மாவே கத்திக்கொண்டே இருப்பாரா? சாப்பிட்ற.
எனி டைம் காய்ச்சல் காயும், சாப்பிட மாட்டார்.
ஹல்லேலூயா. ஓகே, தோளில் வைக்க இயலாத? இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் குழந்தையை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத ஆவியின் கிரியைகள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மறைந்து போவதாக. இந்த கட்டு அவிழ்க்கப்படுவதாக. இந்த கட்டு அவிழுவதாக. இந்த கட்டு அவிழுவதாக. I rebuke it. I rebuke it. I rebuke it. இந்த குழந்தையினுடைய ஆவி ஆத்ம சரத்தை விடுவிக்கிறேன். இந்த குழந்தைக்கு சுகம் உண்டாவதாக. இந்த குழந்தையை தாக்கும் எல்லா ஆவியின் கிரியைகள் அழிந்து போவதாக. சுகம் உண்டாகட்டும். சுகமுண்டு, வேலனுண்டு, ஜீவனுண்டு உம் நாமத்தில். எல்லா சாப வல்லமைகள் முறிந்து போவதாக. I break this yoke now. இந்த குழந்தைக்கு பரிபூர்ண விடுதலை உண்டாவதாக. Come Holy Spirit. Come Holy Spirit. Amen. நீங்கள் கொஞ்ச நேரம் பின்னுக்கு நின்று வந்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. எப்படி அடங்கியாச்சு?
ஓம்.
இல்லாட்டி ஒரு நாள் இப்படி இல்லை.
இல்லை, எந்த நேரம் கத்திக்கொண்டு.
எத்தனை வருஷம் இது?
1.5 வயசு இப்போ அவளுக்கு.
ஒன்று பிறந்த நாள்லேருந்து அப்படியா?
ஓம் ஓம். சாப்பிட்றல.
இண்டையிலேருந்து நல்லா சாப்பிடுவார். என்ன ஹலோ, என்ன அட்டகாசம்! இப்போ தான் நான் பிறந்ததுக்கு இப்போ தான் நான் படுக்கிறேன்.
இப்போதான் தோளில் தூங்குறாரு.
இல்லாட்டி ஒரு நாள் தோளில் தூங்குறது.
இல்லை இல்லை.
இந்த புள்ள பிறந்து 1.5 வயசு, இன்றைக்கு தான் முதலாம் தடவை ஜெபிச்சது பிறகு தோளில் தலை சாய்ச்சி படுக்குதான். ஆண்டவர் நல்லவர். என்ன?